இரும்புப்பாலம் டவுனில் திருட்டுக்கள் தொடர்கதையாக மாறி வருகிறது. இரும்புப்பாலம் பகுதியில் 6 கடைகளில்தான் திருட்டுக்கள் நடைபெற்றன. இரண்டாம் முறைதான் இந்த பகுதியில் திருட்டுக்கள் நடைபெற்றுள்ளது. காவல்துறை தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகளின் தலைமையில் போராட்டம் நடத்தப்பட்டது.
പോലീസെല്ലാം എവിടെ പോയി? പോലീസെല്ലാം എവിടെ പോയി? മോഷണം ഇവിടെ തുടർക്കഥയാണ്. മോഷണം ഇവിടെ തുടർക്കഥയാണ്.
அடிமாலி இரும்புப்பாலம் டவுனில் திருட்டுக்கள் தொடர்கதையாக மாறி வருகிறது. இரண்டாம் முறைதான் இரும்புப்பாலம் பகுதியில் திருட்டுக்கள் நடைபெறுவது. 6க்கும் மேற்பட்ட கடைகளில்தான் இந்த முறை திருட்டுக்கள் நடைபெற்றுள்ளது. 4க்கும் மேற்பட்ட கடைகளில் பூட்டுகளை உடைத்தெறிந்துதான் திருடர்கள் உள்ளே சென்றுள்ளது. பிஜு என்பவரின் கடையிலிருந்து திருடர்கள் 13,000 ரூபாய் திருடியுள்ளது.
ഇപ്പോൾ നമ്മുടെ രണ്ട് ഫ്രണ്ടിലെ രണ്ട് താഴും പൊളിച്ചു. ഉള്ളിൽ കയറി കഴിഞ്ഞപ്പോൾ ഉള്ളിലെ ഒരു താഴും പൊളിച്ചു. ആദ്യം പോലീസുകാർ വന്നു. ഞങ്ങൾ വന്ന് ഇവിടെ മേശ തുറന്ന് നോക്കി കഴിഞ്ഞപ്പോൾ 13,000 രൂപ ഉണ്ടായിരുന്നു. ആ പൈസ എടുത്തുകൊണ്ട് പോയി.
மீன் கடையிலிருந்து பூட்டை உடைத்து 1950 ரூபாயும் திருடப்பட்டுள்ளது.
ഷട്ടർ തുറന്ന് അകത്ത് കയറി കഴിഞ്ഞപ്പോൾ മേശ കടപ്പാര കൊണ്ട് പൊളിച്ചിട്ടേക്കുവാണ്. 1950 രൂപ ഉണ്ടായിരുന്നു. അത് 100 രൂപ ഇട്ടിട്ട് ബാക്കി പൈസയും കൊണ്ടുപോയി.
ஜோலி என்பவரின் உரிமையுள்ள DNJ என்ற கடையிலிருந்து ஏகதேசம் 5000 ரூபாய் திருடப்பட்டுள்ளது.
നോക്കിയപ്പോൾ മേശ കുത്തിപ്പൊളിച്ച നിലയിലും കണ്ടെത്തി. ഏകദേശം ഒരു 5000-ത്തോളം രൂപ മേശയിൽ നിന്നും മോഷണം പോയിട്ടുണ്ട്.
கோபியின் மீன் கடையிலிருந்து 3000 ரூபாய் திருடப்பட்டுள்ளது. ஃபுட்வேர் என்ற கடையிலிருந்து பூட்டுக்கள் உடைத்தெறிந்த பின்பு திருட்டில் ஈடுபட்டுள்ளது. இரும்புப்பாலம் டவுனை மையமாக வைத்துதான் திருட்டுகள் தொடர்கதையாகவே நடைபெற்று வருகின்றன. இது வியாபாரிகளை மிகப்பெரிய அளவு பாதித்து வருகிறது. இதுவரை குற்றவாளிகளை பிடிக்காதை தொடர்ந்தும் திருட்டுகள் தொடர்கதையான நிலையில் வியாபாரிகள் தலைமையில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. MEA vegetable என்ற கடையிலிருந்து 3000 ரூபாயும் திருடப்பட்டுள்ளது.
ഇരുമ്പാലം ടൗണിൽ ഒരു പോലീസ് എയ്ഡ് പോസ്റ്റ് ഉണ്ടാവണമെന്നുള്ള ആവശ്യം അധികാരികളുടെ മുമ്പിൽ ഞങ്ങൾ അനേക പ്രാവശ്യം ആവശ്യപ്പെട്ടിരുന്നെങ്കിലും ഇതുവരെ അതിനൊരു പരിഹാരം കാണാൻ ഉണ്ടായിട്ടില്ല. പോലീസിൻ്റെ ഭാഗത്തുനിന്ന് ശക്തമായ പെട്രോളിംഗ് രാത്രി കാര്യങ്ങൾ ഉണ്ടാവുകയാണെങ്കിൽ ഇതിനൊക്കെ ഒരു അറുതി ഉണ്ടാകും.
காவல்துறை உடனடியாக தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் CCTV உட்பட உள்ளவைகள் வைப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைகிறது. News bureau, Adimali.